ஏதோ போற போக்குல எழுதப்படுற விஷயம் இல்லை. அது மிகப்பெரிய ஒரு வரலாற்றுக்கு, மிகப்பெரிய விவாதங்களுக்கு, சர்ச்சைகளுக்கு முற்றுப்புள்ளியாகக்கூடிய ஒரு விஷயம். இந்த புக்களுடைய பதிவை பத்தி நான் சொல்லணும் அப்படின்னா, ஒரு கடிதம் தானே, பேப்பர்ல இருக்கிறத பார்த்து அப்படியே எழுத போறோம், அதுல என்ன ஒரு பெரிய வேலை இருக்கு அப்படிங்கிற மாதிரி நம்ம யோசிக்கிறோம்.
புரியல. வாடகைக்கு போறேன் பாரா.
கடிதங்களை பதிப்பிப்பது அவ்வளவு லேசுப்பட்ட காரியம் இல்லை. இது வந்து ஒரு 100 வருஷத்துக்கு முன்னாடி எழுதப்பட்ட கடிதம். இந்த பீரோல வச்சிருக்காங்க, டப்பால அட்டைப்பெட்டிக்குள்ள வச்சிருக்காங்க. அந்த கடிதங்களை எல்லாம் நான் பார்த்திருக்கிறேன், நேராவே அந்த கடிதங்களை பார்க்கிறேன்.
இதுனா இப்ப என்ன பண்ணன்னு கேளு. இது என்ன பண்ணன்னு கேளு.
அந்த கடிதங்களை வந்து நீங்க எடுக்கவே முடியாது, எடுத்தா அவ்வளவு மாதிரி உடையும். 100 வருஷத்துக்கு முன்னாடி இருக்கிற பழந்தமிழ் எழுதப்பட்டது, பழைய தாள்கள், பழந்தமிழ், ஓரம் மடங்கி ஒடிஞ்சு, எழுத்துக்கள் அழிஞ்சு சிதைஞ்சு, இதற்கிடையே இந்த ஒரு புக்ல மட்டும் 200 பேர் கடிதம் எழுதியிருக்கிறாங்க. 700 கடிதம், 200 பேர். இந்த 200 பேருடைய கையெழுத்து வேற வேறையா இருக்கும். ஒருத்தர் சேர்த்து எழுதுவாங்க, ஒருத்தர் அன்னைக்கு இருந்த நா ரா அதையெல்லாம் போட்டு எழுதியிருப்பாங்க. இதையெல்லாம் மனசுல வச்சு இந்த கடிதங்களை பதிப்பிக்கணும். நான் இந்த இடத்துல அவர் பதிப்பிக்கிற வேலை செய்யும் போதே நான் பார்த்திருக்கேன். அவரும் முத்துராமன் சார் இந்த இடத்துலதான் உட்காந்து டேபிள் சார் போட்டு உட்கார்ந்து, அதுவும் மதியானத்துக்கு மேல அவர் வேலை முடிச்சுட்டு ஒரு MIDSல வேலை செய்யறாரு. மதியானத்துக்கு மேல இங்க வந்து உட்கார்ந்து ஃபேன் போடக்கூடாது, ஃபேன் போட்டா பேப்பர் பறக்கும், ஏசியும் இல்லை, ஃபேன் இல்லாம ஏசி இல்லாம புழுக்கத்துல உட்கார்ந்து ஒரு ஒரு கடிதங்களையும் பார்த்து பார்த்து பிரதி எடுக்கிறாங்க. ஒரு கடிதம் ஒரு மாசம் கூட கண்டுபிடிக்கணும், என்ன எழுதியிருக்கிறாங்க, யார் எழுதியிருக்கிறா, என்ன எழுதியிருக்கிறா, அதுல ஒரு பேர் வரும், அந்த பேர் என்னன்னு கண்டுபிடிக்க முடியாம இருக்கும். இதையெல்லாம் பதிப்பிக்கிறதுங்கிறது அப்படியே பார்த்து பிரதி எடுக்கிறது இல்லை. அவ்வளவு மெனக்கெடலும் அவ்வளவு வேலைக்கு போகக்கூடிய ஒரு உழைப்பு இதுக்குள்ள இருக்கு. அப்படித்தான் இந்த நூலை பதிப்பிச்சிருக்காங்க. இந்த நூலை வந்து படிச்சுதான் நீங்க என்னெல்லாம் தெரிஞ்சுக்கலாம். தமிழ் பதிப்பு வரலாறு எப்படியெல்லாம் ஒரு காலகட்டத்துல ஏறக்குறைய இந்த புக்கு உடைய காலகட்டம் பாத்தீங்கன்னா, உ.வே.சா வந்து சீவக சிந்தாமணி பதிப்பிச்சிடறாரு, புறநானூறு பதிப்பிச்சிடறாரு, புறப்பொருள் வெண்பாமாலை பதிப்பிச்சிடறாரு, மணிமேகலை பதிப்பிக்கிறாரு. இவ்வளவு பதிப்பு தொடர்பான ஒரு உரையாடல் இதுக்குள்ள இருக்கு. இத்தனை விஷயங்களையும் நீங்க இந்த புக்கை படிச்சா தெரிஞ்சுக்கலாம். உரைநடை வரலாறு, ஒருவருத்தரும் எப்படி தமிழை எழுதியிருக்கிறாங்க, தமிழ் எப்படியெல்லாம் அந்த நடை காலப்போக்குல ஒரு 1877ல இருந்து 1942 வரைக்கும் அப்படின்னு சொல்லும் போது தமிழினுடைய உரைநடையினுடைய வளர்ச்சி தெரிஞ்சுக்கலாம். ஒரு ஆசிரியர் மாணவர் உறவு நிலை எப்படி இருந்திருக்கிறது, சைவ மடங்களின் நிலை எப்படி இருந்திருக்கிறது, ஒரு அச்சுக்கு ஒரு ஓலைச்சுவடில அச்சுக்கு வரக்கூடிய அந்த காலகட்டத்தினுடைய அச்சு முறை எப்படி இருந்திருக்கிறது, தமிழ் கல்விகள் நவீன கல்வி அமைப்புகளின் நிறுவனமயமாக்கப்பட்ட நிலை. அதாவது 1877ல உ.வே.சா முதல் கடிதம் பெறும்போது அவர் வந்து ஒரு மடத்துல வித்வானா இருக்கிறார். ஒரு மடத்துல வித்வானா இருக்கிறவர் ஒரு 3 வருஷத்துல கும்பகோணம் காலேஜ்ல தமிழ் ப்ரொஃபசர் இன்னைக்கு நாம இருக்கக்கூடிய அந்த நவீன கல்வி சூழலுக்கு போறார். ஒரு மடத்துல இருந்தவர் ஒரு நவீன கல்வி சூழலுக்கு போகிற அந்த பயணம் நவீன கல்வி சூழல்ல என்ன நடந்திருக்கு அப்படிங்கிற ஒரு பெரிய வரலாற்றை இதற்குள்ள தெரிஞ்சுக்கலாம். அஞ்சல் துறையின் வளர்ச்சி எப்படி இவங்க ஒரு இன்னைக்கு எழுதுற கடிதம் அடுத்த நாள் எப்படி போய் சேர்ந்திருக்கு, எப்படி பதில் போட்டிருக்கிறாங்க, புத்தகங்களை எப்படி கொரியர் பண்ணிருக்கிறாங்க, எப்படி ரயில் அதற்கு காரணமா இருந்திருக்கு, ரயில் வளர்ச்சி எப்படி காரணமா இருந்திருக்கு, இதெல்லாம் சேர்த்து ஒரு சமூக வரலாறு தெரிஞ்சுக்கணும். இலக்கிய நயங்கள், காலனி ஆதிக்கத்திற்கு முந்தைய ஒரு அறிவு பரவல் எல்லாம் இந்த ஒரு தொகுதி மட்டும் இப்ப வந்திருக்கு. அடுத்தடுத்த தொகுதிகள் வர இருக்கிறது. அந்த ஒரு தொகுதிக்குள்ளே இவ்வளவு செய்திகள் இருக்கு. இதுக்குள்ள நான் வந்து 700 கடிதங்கள்ல எனக்கு ஒரு 15 நிமிஷம் நேரம் கொடுத்திருக்காங்க. ஒரு சில விஷயங்களை மட்டும் நான் சொல்றேன். இதுல மிக முக்கியமான சேலம் ராமசாமி முதலியார், காலையில பேசினவங்க அந்த பெயரை குறிப்பிட்டிருக்கிறாங்களான்னு எனக்கு தெரியல. மிக முக்கியமான ஒரு ஆளுமை உவேசா வரலாற்றில். உவேசா அப்படின்னு சொன்னாலே நம்ம கவனம் பெறக்கூடிய இன்னொரு ஆளுமை அப்படின்னா சேலம் ராமசாமி முதலியார். 21/10/1880 இந்த டேட்டை வந்து என்னுடைய மாணவர்களுக்கும் நான் சொல்லுவேன், எப்பவுமே வாழ்க்கையில மறக்க முடியாத ஒரு நாள் 21/10/1880. இதுதான் சேலம் ராமசாமி முதலியாரும் உவேசாவும் முதல் முதல்ல சந்தித்துக் கொண்ட நாள். அதை என் சரித்திரத்துல அவர் பதிவு பண்றார். இந்த தொகுதியில ஏற்கனவே சேலம் ராமசாமி முதலியார் 20 கடிதங்களை எழுதியிருக்கிறார். என்ன அவர்களுக்குள்ள ஒரு உரையாடல் நீங்க பாத்தீங்கன்னா, முதல் முதல்ல உவேசா வந்து கும்பகோணம் காலேஜ் ப்ரொஃபஸரா இருக்கிறார். பேராசிரியரா இருக்கும் போதுதான் கும்பகோணத்துக்கு சேலம் ராமசாமி முதலியார் வர்றார். அவரை போய் இவர் சந்திக்கிறார். தமிழ் ஆர்வமிக்க மிகச்சிறந்த ஒரு அறிஞர், அவர் முன்சீப்பா இருந்தார். ரெண்டு பேரும் சந்திக்கும் போது ராமசாமி முதலியார் கேட்கிறார் அவரை பார்த்து, நீங்க என்ன படிச்சிட்டு இருக்கீங்க, என்ன படிக்கிறீங்க, என்ன படிச்சீங்க? அதாவது மகாவித்வான் மீனாட்சி சுந்தரம் பிள்ளை படிச்சிருக்கிறார். தனக்கு தமிழ்நாட்டுல இருக்கிற எல்லா நூல்களும் தெரியும் என்கிற ஒரு நிலைதான் அப்ப வந்து உவேசா இருந்துச்சு. எல்லாத்தையும் நம்ம வாத்தியார் வந்து கொடுத்துட்டாரு. ஆனா அவர்கிட்ட சேலம் ராமசாமி முதலியார் கேட்கிறார், நீங்க என்ன படிச்சிருக்கீங்க? ஒரு 20 கலம்பகம் பேர் சொல்றாரு, 20 பிள்ளை தமிழ் பேர், 20 கோவை பேர், 20 உலா நூல்கள் பேர், லைனா பட்டியல் சொல்றாரு. ராமசாமி முதலியார் கேட்கிறார், இதெல்லாம் என்ன, வேற என்ன படிச்சிருக்கீங்க? இருக்கிற புராணத்து பேரெல்லாம் பட்டியல் கொடுக்கிறார், நிகண்டுகள் பேரெல்லாம் பட்டியல் கொடுக்கிறார். இதெல்லாம் இல்ல, வேற என்ன படிச்சிருக்கீங்க? பெரிய புராணம் கம்பராமாயணம் படிச்சிருக்கிறார். இதெல்லாம் இல்ல, வேற இதை விட வேற என்னென்ன படிக்கணும்? இவ்வளவு படிச்சிருக்கிற பட்டியலை கொடுக்கிறார். இருந்தாலும் சேலம் ராமசாமி வேற என்ன வேற என்னன்னு கேட்கிறாரு. பழைய நூல்கள் எதையும் படிக்கலையா அப்படின்னு கேட்கிறார். ஏங்க கம்பராமாயணம் பழைய நூல் இல்லையா? இல்ல, அதை விட அதற்கெல்லாம் காரணமா இருந்த பழைய நூல். அவர் கேட்கிறார், சீவக சிந்தாமணி படிச்சிருக்கீங்களா? மணிமேகலை படிச்சிருக்கீங்களா? உவேசா நான் கேள்விப்பட்டது கூட இல்லைங்க. மகாவித்வான் மீனாட்சி சுந்தரம் பிள்ளை கிட்ட படிச்சுட்டு வந்தவர் இதை கேள்வி கூட படலைன்றார். அடுத்த லைனை எழுதுறாரு, என் ஆசிரியரே கேள்விப்பட்டது. நான் என்ன, என் வாத்தியாருக்கே இதெல்லாம் தெரியாது. அன்னைக்கு வரைக்கும் அதெல்லாம் பதிப்பா வரல. அப்பதான் சேலம் ராமசாமி முதலியார் என்கிட்ட சீவக சிந்தாமணி இருக்கு, நான் உன்கிட்ட கொடுக்குறேன், நீ படிச்சு பாரு, படிச்சு பார்த்து பதிப்பிக்க முடியுமான்னு பாரு அப்படிங்கிறது. இந்த நாள் தான் அவர்கள் ரெண்டு பேரும் சந்தித்துக் கொண்டு உரையாடிய நாள். இதற்கு பிறகுதான் அவர் ஒரு பதிப்பாசிரியராக மிளிர்கிறார். இன்றைக்கு நாம் தமிழ் தாத்தா என்கிற ஒரு அடையாளம் கொடுத்துட்டு இருக்கிறோம். அந்த அடையாளத்துக்கு காரணமான அந்த பதிப்பு பணி தொடங்கின இடம் இதுதான். இந்த தொடக்கத்திற்கு பிறகுதான் நீங்க அடுத்த இதுல பாத்தீங்கன்னா சிந்தாமணி ஆராய்ச்சி அப்படின்னு என் சரித்திரத்துல இருக்கு. என் சரித்திரத்துல அவர் எழுதுறார், சேலம் ராமசாமி முதலியார் சென்னைக்கு சென்று எனக்கு அடிக்கடி கடிதங்கள் எழுதினார் அப்படின்னு என் சரித்திரம். ஆக்சுவலா இந்த கடித தொகுப்பை நீங்க பாத்தீங்க அப்படின்னா நீங்க உவேசாவினுடைய என் சரித்திரத்துக்கு வந்து ஒரு உண்மை சான்றா இதை பார்க்கலாம். இப்ப அவர் வந்து உவேசா என் சரித்திரம் எழுதுறது வந்து 1940ல எழுதுறாரு. அவருடைய காலகட்டத்துல வந்து 1977 பாத்தீங்கன்னா ஒரு 40 வருஷம் கழிச்சுதான் அவர் எழுதுறாரு. நினைவுல இருந்து தான் நிறைய விஷயங்கள் எழுதியிருப்பார். அப்படி நினைவுல இருந்து எழுதுனதெல்லாம் சரியாதான் இருக்குமா அப்படின்னு நமக்கு ஒரு டவுட். இவரு இப்ப என் சரித்திரத்தை நான் எழுதுனா இன்னைக்கு வந்து உவேசா நூலகத்துல நான் பேசுறேன்றதை நான் என் வரலாறு எழுதணும் அப்படின்னா நான் கூட ஒரு 2 லைன் போட்டுக்கலாம். உவேசா நூலகத்தில் இன்றைக்கு எனக்கு விருது கொடுத்தார்கள் அப்படின்னு சொன்னா நான் எழுதிக்கலாம். யார் கேட்க போறீங்க? 40 வருஷம் கழிச்சு நான் எழுதுறேன். அப்போ இதுக்கு உண்மை தன்மை இருக்கும் இல்லையா? இந்த உண்மை தன்மைக்கு சான்று சொல்லக்கூடிய ஒரு இடமாக அந்த கடிதங்களை பார்க்க அவர் எழுதுறாரு. சேலம் ராமசாமி முதலியார் எனக்கு கடிதங்கள் தொடர்ந்து எழுதுனாரா என் சரித்திரத்துல எழுதுறாரு. அப்படி எழுதினாரா என்பதற்கு அடுத்த இதுல பாத்தீங்கன்னா கடித புக்ல சேலம் ராமசாமி முதலியார் 20 கடிதங்கள் கிட்ட எழுதியிருக்கிறார். ஒரு ஒரு கடிதத்திலையும் பாருங்க அவர் எழுதுறாரு, தங்களுடைய கடிதம் கிடைத்த சங்கதி தெரிய வந்தது. சீவக சிந்தாமணி புத்தகம் தாங்கள் அச்சிடுவதாக கேள்விப்பட்டு மிகுந்த சந்தோஷம் அடைந்தேன். முதல்ல சீவக சிந்தாமணி கொடுக்கிறார், படிச்சு பாருங்க முடியுமா? சீவக சிந்தாமணி பதிப்பிப்பதற்கு அவர் ஒத்துக்கொள்ளுகிறார். ஒத்துக்கொண்டதற்கு பிறகு அந்த செய்தியை அறிந்து எனக்கு ரொம்ப சந்தோஷம் அப்படின்றத கடிதத்துல அவர் பதிவு பண்றாரு. அப்போ என் சரித்திரத்துல இருக்கிற ஒரு விஷயத்திற்கு உண்மை தகவலாக இதை நம்ம இங்க பார்க்க முடியும். அடுத்து நீங்க பாத்தீங்கன்னா தியாகராஜ செட்டியார் அவருடைய படம் மேல கூட இருக்கு, இந்த பொட்டு வச்சிருக்கிற படம் ரெண்டாவதா இருக்கிறது, அந்த ஸ்கிரீன்லயும் நீங்க பார்க்கலாம். தியாகராஜ செட்டியார் வந்து ஏறக்குறைய இந்த கடித தொகுப்புலயே அதிகமான கடிதங்கள் எழுதுறவர் அவர் தான். 72 கடிதங்கள் எழுதியிருக்கிறார். தியாகராஜ செட்டியார் மிக முக்கியமான மீனாட்சி சுந்தரம் பிள்ளையுடைய மாணவர், இவருக்கு முன்னாடி படிச்சவர். கும்பகோணம் காலேஜ்ல அவரும் பேராசிரியர். கும்பகோணம் காலேஜ்ல அவரு ரிட்டையர் ஆன இடத்துலதான் யாரு போய் உட்கார்றா அப்படின்னா உவேசா போய் உட்கார்றாரு. அவர் தான் அவருடைய இடத்தை பணி ஓய்வு பெற்று தன்னுடைய இடத்தை யாருக்கு கொடுக்குறாருன்னா உவேசா கொடுக்குறாரு. இந்த உவேசா பத்தி சொன்னார் இல்லைங்களா, சீவக சிந்தாமணி பதிப்பிச்சாரு. பதிப்பிச்சுட்டு தியாகராஜ செட்டியாரும் அவருக்கு நிறைய உதவி செஞ்சிருக்கிறாரு சீவக சிந்தாமணி பதிப்பு. இந்த புக்கை எடுத்துட்டு போய் சீவக சிந்தாமணி எடுத்துட்டு போய் தியாகராஜ செட்டியார் கிட்ட கொடுக்குறாரு. தியாகராஜ செட்டியார் அவ்வளவு மகிழ்ச்சி, பயங்கரமா ஒரு மணி நேரம் பாராட்டுறாரு, கட்டி பிடிச்சு பாராட்டுறாரு. நீ எப்படி இதெல்லாம் செய்யற, உனக்கு எப்படி இந்த மாதிரி ஒரு புக்கு பதிப்பிக்கணும்னு எப்படி தெரியுது, எப்படி கதை சுருக்கம் எழுதணும்னு தெரியுது, எப்படி அகராதி எழுதணும்னு தெரியுது, எப்படி இவ்வளவு வரலாறுகள்லாம் உள்ள எழுதி இருக்கிறான்னு பயங்கரமா பாராட்டுறாரு. எல்லாம் பாராட்டிட்டு கடைசியா தியாகராஜ செட்டியார் சொல்றாரு, இவ்வளவு மகிழ்ச்சியா இருந்தாலும் எனக்கு ஒரு சின்ன குறை இருக்கு அப்படின்னு. என்னங்கய்யா குறை? நீ வந்து முன்னுரையில உனக்கு யார் யாரெல்லாம் உதவி செஞ்சாங்கன்னு சில பேரெல்லாம் குறிப்பிட்டிருக்க, மடத்துல இருக்கிற சாமியார்கள் பேரை குறிப்பிட்டிருக்கிற, அதுக்கப்புறம் மீனாட்சி சுந்தரம் பிள்ளையெல்லாம் உதவி செஞ்சாரு குறிப்பிட்டிருக்க. ஆனா என் பேரை நீ ஒரு இடத்துல கூட எழுதலையே அப்படின்னு தியாகராஜ செட்டியார் வருத்தப்படுறார்.
ஒருவேளை அது உ.வே.சா கவனக்குறைவாகவோ ஏதோ பதிப்பு சூழல் பணியினுடைய இதுல இப்ப நாம கூட நன்றி உரை சொல்ல வரும்போது நம்ம 10 பேரை மனசுல வச்சு திடீர்னு ஒரு பேரை சொல்லாம விட்டுருவோம். நமக்கு அது ஒண்ணும் பெருசா இல்லை, ஆனா உட்கார்ந்து கேட்டு இருக்கிறவங்க நம்ம பேரை சொல்லலையே அப்படின்னு இருக்கும். அந்த மாதிரி ஏதோ ஒரு இதுல அவர் மறந்துட்டாரு. ஆனா ஏதோ ஒரு விடையை சொல்லி அந்த நேரத்துல சமாளிச்சுட்டாரு, ஒரு சமாதானம் பண்ணிட்டாரு. ஆனா அவரு மறந்துட்டாரு, தியாகராஜ செட்டியார் மறந்துட்டாரு. ஆனா இவருக்கு மறக்கல. நம்ம ஒரு பெரிய தப்பு பண்ணிட்டோம், நமக்கு நம்ம அவ்வளவு பெரிய. நீங்க அடுத்த இதுல பாத்தீங்கன்னா தியாகராஜ செட்டியாருக்கு ஒரு சரித்திரமே அவர் எழுதியிருக்கிறார். தியாகராஜ செட்டியார் வரலாறு அவர் எழுதியிருக்கிறார். அவ்வளவு முக்கியமான ஆளா அவரை பார்த்திருக்கிறார். அப்படி இருக்கிற ஒரு ஆள் வந்து பேரை விட்டுட்டோமேன்றதுக்காக என்ன சொல்றாரு, எங்க அவர் தியாகராஜ செட்டியார் வரலாறு அவர் எழுதுறாரு. ஒரு தப்பு நம்ம பண்ணிட்டோம்னா 3 விஷயமா நம்ம பரிகாரம் பண்ணிட்டா சரியாயிடும். என்னென்ன பரிகாரம் அவருக்கு பண்ணியிருக்கிறாருன்னா, சென்னையில ஒரு வீடு வாங்கி அந்த வீட்டுக்கு தியாகராஜ விலாசம்னு பேர் வச்சார். நான் தப்பு பண்ணிட்டோம் இல்லையா, அந்த தப்புக்கு ஒரு ஏதாவது ஒரு தனக்கே சமாதானப்படுத்திக்கிறது. சென்னையில வீடு வாங்கி தியாகராஜ விலாசம்னு பேர் வைக்கிறார். 1903ல ஐம்பது நூற்றை பதிப்பிக்கிறார். அந்த பதிப்பிக்கிற அந்த நூலை அவருக்கு தான் அர்ப்பணம் செய்கிறார், தியாகராஜனுக்கு அர்ப்பணம் செய்கிறார். காணிக்கை. அடுத்த ஒரு வேலை பண்ணார். கும்பகோணம் காலேஜ்ல வருஷத்துக்கு ஒரு மாணவனுக்கு தியாகராஜ செட்டியார் பேர்ல ஒரு ஸ்காலர்ஷிப். 3 விஷயம் பண்ணிட்டார். தான் செய்ய தனக்கு வந்து நன்றி உரையில ஒண்ணு போடல அப்படிங்கிறத அவர் வாய் திறந்து கேட்டார். அவரால் அதை ஏற்றுக்க முடியல. 3 விதமாக தனக்கு ஒரு பரிகாரம் பண்ணிட்டார். அது மட்டும் இல்ல, அவர் மேல ஒரு பயங்கர பிரியம். இந்த 70 கடிதங்கள்ல வந்து நம்ம அவ்வளோத்தையும் பார்க்க முடியும். அதாவது கும்பகோணம் காலேஜ் இந்த பழைய டேபிள்ஸ் எல்லாம் ஏலத்துக்கு விடுவாங்க. அப்படி ஏலத்துக்கு விடுறாங்கன்ற செய்தி கேட்டு உவேசாக்கு வந்து அதுல தியாகராஜ செட்டியார் கை வச்சு நடத்தின ஒரு டேபிள் கூட இருக்கும்ல, அதை எப்படியாவது நம்ம ஏலத்துல வாங்கிக்கணும்னு யோசிக்கிறார். ஒரு வாத்தியார் எந்த வருஷமோ வாத்தியாரா இருந்தாரு. வாத்தியார் மேல எப்படி பாசமா இருந்திருக்காங்க ஒரு பிள்ளைங்க. நம்ம சேர்ல குண்டூசி வைக்கிற மாணவர்கள் அன்னைக்கு இல்ல. வாத்தியார் எந்த காலத்திலயோ வந்து டேபிள்ல கை வச்சு நடத்திருப்பாரு, கைப்பற்றிருக்கோம், அந்த டேபிள வாங்கிடணும்னு போறாரு. ஆனா இவர் போறதுக்கு முன்னாடி நாளே வேற ஒருத்தன் வாங்கிட்டு போயிட்டான். அவர் பேர் ராமசாமி நாயுடு. வாங்கிட்டு போன உடனே இவர் வந்து அவர் அட்ரஸ கண்டுபிடிக்கிறார். கண்டுபிடிச்சு அது என் வாத்தியார் நடத்தின டேபிள், அந்த டேபிளை எனக்கு எப்படியாவது கொடுத்துருங்க அப்படின்னு போய் கேட்கிறார். அவரு நம்ம யாராவது போய் கேட்கும் போது நம்ம ரொம்ப வீங்க முடியும். அதெல்லாம் கொடுக்க முடியாது, உனக்கு முன்னாடி நான் வாங்கிட்டேன், இதை விட நீ எவ்வளவு காசு கொடுத்துவாங்க அதை விட கூட காசு தரேன். இல்ல முடியாது, தர முடியாது. திரும்பவும் போறாரு, புது டேபிளே வாங்கி தரேன், தயவு செஞ்சு எனக்கு கொடுத்துரு. அப்பவும் நான் தரமாட்டேன். எவ்வளவு காசு கொடுத்தாலும் அவர் ஒத்துக்கொள்ளல. ஆனா அந்த டேபிளை எப்படியாவது வாங்கணும்னு நினைக்கிறார். கடைசியாக உ.வே.சா பண்ணது என்ன தெரியுமா? அந்த ராமசாமி நாயுடு மீது ஒரு செய்யுள் பாடினார், தமிழ் செய்யுள் பாடின அந்த தமிழுக்கு மயங்கி அந்த டேபிளை அவர் கொடுத்துட்டார். அப்படி தன்னுடைய ஆசிரியர் பயன்படுத்தின ஒரு பொருள் கூட தான் கிட்ட இருக்கணும்னு அவ்வளவு தியாகராஜ செட்டியார் மேல மதிப்பு மரியாதை வச்சிருந்தார். அப்படிப்பட்ட ஒரு அவர்களுக்கு இடையிலான அந்த உறவு மீது ஒளிப்பாய்ச்சக்கூடிய கடிதங்கள் 72 கடிதங்கள்.
அதை நீங்க இதுல பார்க்கலாம். அடுத்து அவங்களுக்குள்ள அன்னைக்கு இருந்த ஒரு கல்வி நிலையம் சார்ந்த பிரச்சனை. அதுல வந்து உருவ படம் இருக்கு இல்லையா, இந்த உருவ படத்துக்கு வந்து தியாகராஜ செட்டியார்ல சரித்திரத்துல அவர் எழுதிப்பார். ஆக்சுவலா தியாகராஜ செட்டியாருக்கு போட்டோ கிடையாது. கடைசி காலத்துல இவர் என்ன பண்றாரு அப்படின்னா, யாரையோ அனுப்பி எழுதுறாரு, எனக்கு தியாகராஜ செட்டியார் என் மனசுலதான் இருக்கிறார், அவரை நான் என்னைக்கும் மறக்க மாட்டேன், இருந்தாலும் அவருடைய போட்டோ ஒண்ணு இருந்தா நல்லா இருக்கும் அப்படின்னு நினைச்சு கடைசி காலத்துல யாரையும் அனுப்பி போட்டோ எடுக்க சொல்றாரு. போட்டோ எடுக்கிறதுக்கு நீங்க அந்த அதுல பாத்தீங்கன்னா, நான் போட்டோ படம் எடுப்பதை அவர் விரும்பவில்லை. அதற்குரிய காரணத்தை அவர் 4/12/1887 தெரிவித்தார்னு ஒரு டேட்டை சொல்றாரு. தியாகராஜ செட்டியார் சரித்திரத்துல சொல்றாரு, நான் படம் எடுக்கணும்னு ஒரு ஆள் அனுப்புனேன், அந்த ஆள் கிட்ட வந்து படம் எடுக்க முடியாதுன்னு சொல்லிட்டு எனக்கும் ஒரு கடிதம் அனுப்புறாரு. என்ன தேதியில் அனுப்புறாருன்னா 4/12/1887 தியாகராஜ செட்டியார் சரித்திரத்துல பதிவு பண்றாரு. அதே டேட்ல போனீங்கன்னா உ.வே.சா கடிதங்களுக்குள்ள அந்த கடிதம் இருக்கு. அந்த கடிதத்துல அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, நான் இப்போ வந்து என்னுடைய தேகம்லாம் மெலிஞ்சு போயிருக்கு, என்னால வந்து உருவம் அடைந்திருக்கிறேன், ரொம்ப விகாரமா இருக்கிறேன் நான். அதனால வந்து என்னால ஒரு 2 நிமிஷம் சேர்ந்தா போல உட்காந்து ஒரு நல்ல ட்ரெஸ்ல போஸ்ட் கூட கொடுக்க முடியாது, இந்த நேரத்துல என்னுடைய போட்டோ எடுக்கிறத நான் விரும்பல அப்படின்னு சொல்லிட்டு வழி சொல்றாரு. அங்க கும்பகோணம் காலேஜ்ல தூண்ல என் படத்தை வரைஞ்சு வச்சிருப்பாங்க. அந்த படத்தை வச்சு நீங்க என்ன பண்ணுங்க, ஒருத்தரை வச்சு ஓவியம் வரைய சொல்லி அதுல இருந்து நீங்க போட்டோ எடுத்துக்கோங்க அப்படின்ற தகவலை அவர் சொல்லி இருக்கிறார். அந்த தகவலையும் அதுல பதிவு பண்ணியிருக்காங்க. சரி, அடுத்து நேரம் ஆயிடுச்சு, மேடம் நிக்கிறாங்க. அடுத்து தியாகராஜ செட்டியார் நிறைய எழுதியிருக்காரு. அடுத்து ரெண்டே ரெண்டு பெண்கள் இதுல கடிதம் எழுதியிருக்கிறாங்க. அந்த 2 பெண்கள் பாத்தீங்க அப்படின்னா, ஒண்ணு காவேரி அம்மாள், இன்னொன்னு அசலாம்பிகை. காவேரி அம்மாள் அப்படிங்கிறவங்க யாருன்னா மீனாட்சி சுந்தரம் பிள்ளையார், மகாவித்வான் மீனாட்சி சுந்தரம் பிள்ளையாருடைய மனைவி. அந்த மனைவி எழுதின ஒரு 4-5 கடிதங்கள் இருக்கு. 4-5 கடிதம் அவங்க சொல்லியிருக்கிற பிரச்சனை என்ன அப்படின்னா, நான் பண கஷ்டத்துல இருக்கிறேன், எனக்கு ஏதாவது பணம் அனுப்பி உதவி செய்யணும் அப்படின்னு அவர் கேட்டிருக்காங்க. கேட்டு கீழே ஒண்ணு சொல்ற, அப்பா இருக்கும் போது நீ எப்படி உதவி செஞ்சியோ அதே மாதிரி செய்யணும் அப்படின்னு சொல்லியிருக்கிறார். அவர் ஆசிரியரை அப்பா ஸ்தானத்துல வச்சு அவர் பார்த்திருக்கிறார். அப்பா இறந்துட்டாரு, இதற்கப்புறம் இவர் பேராசிரியர் ஆயிட்டாரு, வாத்தியார் குழுவோட இனிமேல் என்ன இருக்கு? ஆனா வாத்தியாருடைய மனைவி தொடர்ந்து பண கஷ்டத்துல இருக்கிற, எனக்கு பணம் அனுப்பு பணம் அனுப்புன்னு கேட்டிருக்கிறதுக்கான பதிவு இருக்கு. கேட்டது மட்டும் இல்ல, இவர் பணம் கொடுத்ததற்கான தகவலும் இருக்கு. நான் போன தடவை கேட்டதுக்கு நீ 4 ரூபாய் அனுப்பிச்சு வச்சா ரொம்ப நன்றி. 4 ரூபாய் அப்படிங்கிறது அன்னைக்கு ஒரு 4000 ரூபாய். அதுக்கெல்லாம் நன்றி சொன்ன விஷயங்களும் இருக்கு. அதுக்கு பிறகு எனக்கு ரொம்ப முக்கியமான விஷயம் ஒன்னே ஒண்ணு, மறைமலை அடிகளுடைய ஒரு கடிதம் இருக்கு. மறைமலை அடிகள் வந்து நான் இப்பொழுது பணியாற்றி கொண்டிருக்கிற சென்னை கிறிஸ்தவ கல்லூரியுடைய முன்னாள் பேராசிரியர். எங்க டிபார்ட்மெண்ட்ல அவர் வேலை செஞ்சிருக்கிறார். அவருடைய பாரம்பரியத்துல நாங்க ஒரு அடி நிலையில நாங்க இப்ப நிக்கிறோம். 2 பேரும் வேலை செஞ்சிருக்கிறாங்க. தமிழ்நாட்டுல ஒரு 2 ஆளுமைகளை நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க. ஒண்ணு தனித்தமிழுக்காக பாடுபட்ட மறைமலை அடிகள், இன்னொன்னு செம்மொழி தமிழுக்கு வித்திட்ட சூரியநாராயண சாஸ்திரி. இந்த 2 பேரும் எங்களுடைய துறையினுடைய மேலாண் பேராசிரியர்.
இந்த ரெண்டு பேரும் இவருக்கு நிறைய கடிதங்கள் எழுதியிருக்காங்க. இதுல சுவாரஸ்யமான ஒரு செய்தி என்னன்னா, மறைமலை அடிகள் எங்க டிபார்ட்மெண்ட்ல வேலை செஞ்சாருன்னு எங்களுக்கு தெரியும். ஆனா எப்போ வேலை செஞ்சாரு அப்படின்னு எங்களுக்கு இன்னும் கன்ஃபார்மா தெரியும். அதற்கு பதில் எங்க இருக்குன்னா உ.வே.சா கடிதங்கள்ல இருக்கு. மறைமலை அடிகள் உ.வே.சாக்கு எப்போ ஒரு கடிதம் எழுதியிருக்காங்கன்னா 5/4/1898 ஒரு கடிதம் எழுதியிருக்கிறார். அந்த கடிதத்துல என்ன சொல்லியிருக்காரு, தெளிவா அந்த பேரையே போட்டிருக்கிறாரு. கிறிஸ்டியன் காலேஜ் தமிழ் பண்டித உத்தியோகம், MCC, Madras Christian college. Christian காலேஜ்ல தமிழ் பண்டித உத்தியோகத்துக்கு இன்னைக்கு நான் போயிருந்தேன். 60 பேர் இன்டர்வியூ வந்திருந்தாங்க. எண்ணிக்கை பாருங்க, 1898 அவர் எழுதுறாரு, 60 பேர் நேர்முக தேர்வுக்கு வந்திருந்தாங்க. அதில் அடியேனையே செலக்ட் செஞ்சாங்க. நான் தான் செலக்ட் ஆயிருக்கிறேன். இந்த மாதம் முதல் நான் பணியை ஏற்றுக்கொண்டிருக்கிறேன். மறைமலை அடிகள் உ.வே.சா கடிதம் எழுதியிருக்காங்க. எங்க கிட்ட இல்ல டாக்குமெண்ட். மறைமலை அடிகள் வேலை செஞ்சாங்க, நாங்க பெருமையா இருக்கு. எப்ப செஞ்சா தெரியும், எந்த வருஷம் எந்த மாசம் ஜாயின் பண்ணன்றதை எழுதியிருக்கிறாரு. 5/4/1898 அந்த கடிதம். இன்னும் ரெண்டு கடிதம் இருக்கு. இது என்னன்னா, சூரியநாராயண சாஸ்திரி ஹெச்ஓடியா இருக்கிறார். மறைமலை அடிகள் உள்ள வேலைக்கு வராரு. ஒரு ஹெச்ஓடி கிட்ட வேலை கேட்டு வராரு. என்ன கேள்வி கேட்டார் தெரியுமா சூரியநாராயண சாஸ்திரியார்? குற்றியல் உகரத்துல ஒண்ணு சொல்லி சொல்லுங்கன்றார். உடனே வந்து மறைமலை அடிகள் இன்றைக்கு வந்திருக்கிறார் வேலை கேட்டு. அது எனக்கு தெரியாதுன்ற, you are அப்பாயிண்டட்ன்ற. அது எனக்கு தெரியாது அப்படின்னா ஒருத்தர் எப்படி அப்பாயிண்ட் பண்ணுவீங்க? அது எனக்கு தெரியாதுன்றத குற்றியலுகரம். எப்படி ஒரு புலமை விளையாடி இருப்பாரு. இப்படி ரெண்டு பேரும் பேசி அன்னைக்கு வந்து வேலை எடுத்திருக்கிறார் மறைமலை அடிகள். ஆனா மறைமலை அடிகள் சரியான புத்தக பைத்தியம். அவர் நாட்குறிப்புல எழுதுவார், என் பொண்டாட்டி என்கிட்ட முட்டு கொடுத்தே பேசுறது இல்ல, ஏன்னா நான் வாங்குற சம்பளம் முழுக்க புக் வாங்கிட்டே இருக்கிறன்றதால என் பொண்டாட்டி எந்த பொண்டாட்டி பேசுவார், அதை எழுதுற பதிவு பண்ற. இப்ப என்ன இங்க கடிதத்துல என்ன ஒரு தகவல்னா, உ.வே.சா மணிமேகலை பதிப்பிக்கிறார். மணிமேகலையை வந்து எப்ப பதிப்பிக்க அப்படின்னு கேள்வி கேட்டுட்டே இருக்கிறாங்க. எல்லாரும் கேள்வி கேட்டுட்டே இருக்கிறாங்க. அப்படி கேட்டுட்டே இருக்கும்போது சூரியநாராயண சாஸ்திரி வந்து சொன்னாரு, எங்க பசங்களுக்கு நான் பாடமா வைக்கிறோம், புக்கு பிரிண்ட் பண்ணணும் எங்க கொடுத்துருங்கன்ற. சூரியநாராயண சாஸ்திரியார் கேட்டதுக்காக புக்கு ஒண்ணு வந்துருச்சு. மணிமேகலை பதிப்பிச்ச கையோட யாருக்கு வந்துருச்சு அப்படின்னா சூரியநாராயண சாஸ்திரியார் உ.வே.சா அனுப்பிட்டாரு. இப்ப டிபார்ட்மெண்ட்ல உட்கார்ந்து சூரியநாராயண சாஸ்திரி புக்கு படிச்சுட்டு இருக்கிறார் மணிமேகலை. நம்ம தலைவர்கிட்ட இல்ல, மறைமலை அடிகள் அவர் தான் புக்கு வைத்தியம். யார் எங்க புக்கு போட்டாலும் முதல்ல வாங்கிடணும்னு நினைக்கிறவரு. அவருக்கு உ.வே.சா அனுப்பல. யாருக்கு அனுப்பிட்டாரு? சூரியநாராயண சாஸ்திரியார் அவர் உட்கார்ந்து புக்கு படிக்கிறார். இவருக்கு பொறுக்க முடியல. உடனே உ.வே.சாக்கு ஒரு கடிதம் எழுதியிருக்கிறார், நீங்க சூரியநாராயண சாஸ்திரியார் மட்டும் புக் அனுப்பிட்டீங்க, எனக்கு அனுப்பல, ஆனா என்கிட்ட இப்ப வாங்க காசு இல்லை, வாங்கின சம்பளம் முழுதும் செலவான போனபடியால் இரவலாக ஒரு புத்தகம் தரும்படி கேட்டுக்கொள்ளுங்க, கடனா கொடுங்க, அடுத்த மாதம் சம்பளம் வந்தவுடன் 5 ரூபாய் அனுப்பி விடுங்க. புக்கு விலை 5 ரூபாய், 5 ரூபாய் இல்லை. அதனால என்ன இப்ப அடுத்த மாசம் சம்பளம் வர வரைக்கும் வெயிட் பண்ணாங்க வேண்டியதுதானே. சம்பளம் வர வரைக்கும் என்னால பொறுக்க முடியாது. மணிமேகலை ஆகும். மணிமேகலை இப்பொழுது எனக்கு இரவலாக பிறகு நான் அடுத்த மாதம் சம்பளம் வந்தவுடன் அனுப்பிவிடுகிறேன்னு சொன்னாங்க. இரவலாக அந்த புத்தகம் அனுப்பப்பட்டிருக்கிறது, அதை படிச்சிருக்கிறாங்க. நேரம் இல்லை. இந்த கடைசியா ஒரே ஒரு செய்தி மட்டும் சொல்றேன். என் சரித்திரத்தில் இந்த மணிமேகலை பதிப்பிச்ச உடனே என் சரித்திரத்துடைய கடைசி அத்தியாயத்துல அவர் என்ன பண்ணியிருப்பாரு அப்படின்னா, கொடுத்திருக்கிற ஒரு விஷயம், சூரியநாராயண சாஸ்திரியார் பாராட்டி எழுதின ஒரு கடிதத்தை தான் அவர் கொடுத்திருக்காரு. எத்தனையோ பேர் மணிமேகலை பதிப்பிச்சதுக்கு வந்து அவருக்கு நன்றி சொல்லியிருக்கிறாங்க. ஆனா சூரியநாராயண சாஸ்திரியார் எழுதின கடிதம், அதுக்குள்ள பாத்தீங்கன்னா நிறைய கடிதம் இருக்கு. மணிமேகலை பதிப்பிச்சதுக்கு பாராட்டி நிறைய கடிதம். ஆனா சூரியநாராயண சாஸ்திரியார் அவர் தெளிவா எழுதுறாரு, கிறிஸ்டியன் காலேஜ் தமிழ் பண்டிதர் சூரியநாராயண சாஸ்திரியார் எனக்கு பாராட்டி கடிதம் எழுதினார். அந்த கடிதம் அப்படியே அதுக்குள்ள இருக்கு. நீங்க வந்து இதை பத்தி சலபதி சொல்லும் போது சொல்லுவாரு, சிலருடைய கையெழுத்துக்களை இந்த புக்கு தவிர இந்த இடம் தவிர வேற எங்கேயுமே பார்க்க வாய்ப்பு இல்லை. அந்த கடிதங்களை மட்டும் போட்டு காட்டுங்க. வேதாசலம் ஒரு கடிதம் இருக்கு பாருங்க. வேதாசலம் என்பது மறைமலை அடிகள் எழுதுற கடிதம். அந்த கையெழுத்து பாத்தீங்கன்னா வேதாசலம் இருக்கா? நீங்க அந்த கையெழுத்து பாருங்க, எவ்வளவு முத்து முத்தா எழுதியிருக்கிறாரு. அப்ப ஒரு வேதாசலமாகத்தான் இருந்திருக்கிறார், இன்னும் மறைமலை அடிகளா மாறல. வேதாசலம் தான் கையெழுத்து போட்டிருக்காரு. அதற்கு கீழே அடுத்தது பாத்தீங்கன்னா சூரிய நாராயண சாஸ்திரியாருடைய கையெழுத்து. இந்த கையெழுத்தும் நீங்க வந்து வேற எங்கேயுமே பார்க்க முடியாது. இந்த கடித கருவூலத்தில் மட்டும்தான் இதை நீங்க பார்க்க முடியும். அடுத்து வந்து அனவரத விநாயகர் பிள்ளை. இப்படி பல கடிதங்கள் இருக்கு. இன்னும் சொல்ல போனா எங்க கல்லூரியோட ரொம்பவே இந்த உ.வே.சா. கடித கருவூலம் தொடர்புடையதா இருக்கு. நான் மட்டும் இல்ல, இந்த உவேசாவுடைய காப்பாளர் சென்னை கிறிஸ்தவ கல்லூரி அப்படிங்கிறனால அவரோட இது ரொம்ப தொடர்புடையதாக இருக்கிறது. அதனால் இந்த கடித கருவூலத்தை நீங்க எதை படிக்கிறீங்களோ கடித கருவூலத்தை ஒரு முறை வாங்கி பயன்பெறுமாறு கேட்டுக்கொண்டு வாய்ப்பு நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன்.
தமிழ் தாத்தாவின் கடிதங்கள் என்ற தலைப்பில் உரை நிகழ்த்திய முனைவர் ஜே. சுடர்விழி அவர்களுக்கு நன்றிகள். நிகழ்வின் சார்பாக அவர்களை சிறப்பு செய்யும் நேரம் எம் கல்லூரியின் உதவி பேராசிரியர் முனைவர் தவமணி அவர்களை அன்போடு அழைக்கிறோம். நினைவு பரிசினை துறைத் தலைவர் அவர்கள்.